ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பழச்செடிகளின் ஒரு அப்டேட் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலந்தக்காய் செடி காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ 2 கேன் வச்சுருக்கேங்க. 5 லிட்டர் can வந்து பார்த்திங்கன்னா 2 கேன் வச்சு தண்ணி வந்து சொட்டு சொட்டாக பாயிற மாதிரி வச்சுருக்குறேங்க. ஏன்னா ஒரு கேன் வச்சா கூடமே இதுக்கு தண்ணி பற்ற மாட்டேன்துங்க. செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பற்ற மாட்டேன்து. அதனால் 2 கேன் வச்சு சொட்டு சொட்டாக ஒழுகுற மாதிரி நான் வந்து வச்சுருக்குறேங்க. பாருங்கள், காயெல்லாம் பிடிச்சிருக்குது. இப்போ நிறைய பூ எடுக்கிறதுனால நிறைய இப்போ பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்குதுங்க. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து இப்போ வந்து பூ வைக்கிற ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு காட்டுறேங்க. அப்புறமேட்டு காய் கொஞ்சம் ஆனதும் மறுபடியும் இன்னொரு அப்டேட் கொடுக்குறேங்க நான். எப்படின்னா என்னுடைய பழச்செடியும் எந்தெந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்க்கணுன்றனால தான் அந்த பழச்செடி வீடியோவை நான் போடுறேங்க. ஏன்னா பழச்செடியும் நிறைய பேர் வளர்த்துறீங்க, பூ உதிர்வு பிரச்சனை இருக்குதுன்றீங்க, காய் இப்போ ஆக மாட்டேங்குதுன்றீங்க. அதனால் வந்து என்னுடைய பழச்செடியை நீங்கள் பார்க்கும்போது ஒரு சில டிப்ஸு சொன்னேன்னா அதை வச்சு நீங்கள் உங்களுடைய செடிக்கு வந்து காய் வைக்குமா அப்படின்றதுக்கு தாங்க இந்த செடிங்களை ஒரு அப்டேட் காட்டுறேன் நான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஆட்டு எருவு தாங்க. உங்களுக்கும் ஒரு ஃபஸ்ட்டு நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். நான் 3 3 முறம் போட்டு ஒரு ஆட்டு எருவு தாங்க இதுக்கு கொடுத்துருக்குறேன். கொடுத்த பின்னாடி இந்த செடியினுடைய வளர்ச்சி இப்படி இருக்குதுங்க. பூ இவ்வளோ எடுத்திருக்கு, இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குதுங்க. நான் கட் பண்ணி விட்டுட்டு இருந்தேங்க, அதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன் நான். அந்த கட் பண்ண பின்னாடி உங்களுக்கு இவ்வளோ பெருசு அது தழைஞ்சி இவ்வளோ மொக்கு எடுத்துருக்குது பாருங்கள். நம்ம கட் பண்ண பின்னாடி நம்ம வந்து ஆட்டு எருவு கொடுத்து அது மேலே கொஞ்சம் ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா மண் கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பில்லு, அதாவது ஏதாவது களைச்செடி பில்லுகளை வந்து கொஞ்சம் போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க. அது அப்படியே தம்மாகி உங்களுக்கு மக்கி உங்களுக்கு மண்புழு நிறைய உற்பத்தி ஆகுங்க. அந்த எருவே போதுமான சத்து அந்த செடிக்கு சரியாக போயிடுங்க. மறுபடியும் நம்ம வந்து எந்த ஒரு லிக்விட் தண்ணி கூட இதுக்கு நான் ஊற்றுறதே கிடையாதுங்க. பழச்செடியை பொறுத்த வரைக்கும் நான் லிக்விட் தண்ணி ஊற்றுறது இல்லைங்க. ஏன்னா ஒன்லி காய் செடிங்களுக்கு மட்டும்தாங்க கொடுக்குறேன். ஆட்டு எருவு போட்டதோடு இது இருக்குதுங்க. ஏன்னா நான் லிக்விட் தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ காய்கறி செடிங்களுக்கே வாரம் ஒரு டைம் தாங்க கொடுக்குற மாதிரி இருக்குது. வாரம் 2 டைம் கொடுத்தோம்னா நல்லா வளர்ச்சி கிடைக்குங்க. ஆனால் எனக்கு தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஒரு டைம் தாங்க கொடுக்க முடியுது. அதனால் பழச்செடிங்களுக்கு வந்து நான் கொடுக்கறத நிறுத்திட்டேங்க. இப்போ ஒன்லி ஆட்டு எருவு மட்டும்தாங்க இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது. இது பார்த்திங்கன்னா பக்கெட்டில் தாங்க வச்சுருக்கேன்.
அதாவது 20 லிட்டருக்கும் மேலே இருக்குங்க பக்கெட், பெரிய பக்கெட்டுங்க இது. அந்த அளவுக்கு நல்லா ஒரு பெரிய பக்கெட் தாங்க இது கொடுத்துருக்கேன் பாட்டு. பரவாயில்லைங்க, நல்லா வந்து செடி வந்து நல்லா வளர்ச்சி நல்லா பூ எடுக்குதுங்க. நிறைய பிஞ்சு போடுதுங்க. உங்களுக்கு அதையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். பிஞ்சு போட்ட பின்னாடி ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேங்க நான். அடுத்தது பார்த்திங்கன்னா லெமனுங்க, அதாவது கொடி லெமனுங்க. இது லைம்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ போட்டிருக்குது, கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குதுங்க காய். அதனால தான் சரி இதையும் உங்கள்கிட்ட வந்து காட்டலாம் அப்படின்ட்டு இந்த செடி உங்கள்கிட்ட காட்டுறேங்க நான். இன்றைக்கி எங்கிட்ட இருக்கிற பழச்செடியில் ஒரு பாதி பழச்செடி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் இன்றைக்கி. மீதி வந்து இன்னொரு நாளைக்கு காட்டுறேங்க நான். இது பார்த்திங்கன்னா நல்லா காய் இருந்துகிட்டே இருக்குதுங்க. எனி டைம் பார்த்திங்கன்னா பூ எடுத்துகிட்டே இருக்குது, காய் வச்சுட்டே இருக்குதுங்க. இந்த ரகம் உண்மையிலே சூப்பரான ரகங்க. அதாவது லெமன் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவைப்படுதுன்னா இந்த செடி ஒன்று வச்சா போதுங்க, நல்லா கொடுத்துட்டே இருக்குதுங்க காய். இதுக்கு சீசனே கிடையாதுங்க. எனி டைம் பூ எடுக்குதுங்க, எனி டைம் காயும் இருக்குதுங்க. பாருங்கள், ஒரு கொத்தில் 7 காய் இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக காய் வைக்குதுங்க. ஒரு காய்னாலும் நல்லா பெரிய காயாக ஆகுதுங்க. அதனால பரவாயில்லைங்க இந்த ரகம் எனக்கு. ஊறுகாய் போட்டாலும் சூப்பராக இருக்குதுங்க. நம்ம லெமன் ரைஸ் செஞ்சாலும் அந்த மணம் உண்மையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக லெமன் வாசனை இருக்குங்க அதனுடைய ரைஸில். இந்த மாதிரி இந்த லெமனுக்கு நல்ல ஒரு வாசமும் இருக்குதுங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க அந்த லெமனுடைய ஃப்ளேவர். இதுவும் பாருங்கள், இங்கே ஒரு கொத்து இருக்குது பாருங்கள். இப்படி கொத்தாதாங்க காயே இது பிடிக்குது. ஒன்று ஒன்று காய் வைக்கிதுங்க. ஆனால் அது வந்து ஒவ்வொரு காய் வைக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய காயாக ஆகுதுங்க. கொத்தாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக ஆகுதுங்க. ஏன்னா அதுக்கு இடம் பத்துறது இல்லைங்க. ஆனால் பார்க்க போனால் ஒவ்வொரு காய் வச்சாவே நல்லா பெரிய காயாகுதுங்க. சாத்துக்குடி மாதிரி நல்லா பெரிய காயாகுதுங்க. இந்த செடிக்கிட்ட வந்தாவே ஒரு மணங்க. இந்த லெமன் மணனுடைய அந்த இலையிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் அடிக்குதுங்க. காயை தொட்டுட்டு நம்ம மூந்து பார்த்தோம்னா கூட அந்த கை பார்த்திங்கன்னா லெமன் வாசனை வருங்க. இது பார்த்திங்கன்னா ட்ரம்மில் வச்சுருக்கிறேங்க அந்த செடியை. 300 லிட்டர் பெரிய ட்ரம்முங்க. ஏன்னா அந்த காய்க்கு அந்த செடிக்கு வந்து பக்கெட்டும் பத்தாதுன்றதுனால அதுக்கு ஒரு ட்ரம்மே கொடுத்துட்டுங்க. அந்த அளவுக்கு அரை ட்ரம்மு தான் பாருங்கள் இருக்கும். ஏன்னா நான் வந்து இலைத்தழைகளை தாங்க அதிகமாக போட்டு அந்த ட்ரம்மில் ரப்புறது, மண்ணை போட்டு ரப்புறது இல்லைங்க. இதுக்கு எருவுக்குன்னு நான் கொடுக்கலைங்க. எருவுமே இதுக்கு வந்து நான் அன்றைக்கி போடும்போது பார்த்திங்கன்னா எருவுமே இதுக்கு வந்து கொடுக்கலைங்க. இலைத்தழை மட்டும் கொடுத்ததோடு சரிங்க. எருவு கூட இதுக்கு நான் கொடுக்க மறந்துட்டேங்க. அப்புறம் கொடுத்துக்கலான்னு நினச்சேன், அதுக்கப்புறம் விட்டே விட்டுட்டேங்க. திருப்பி தாங்க மறுபடியும் இப்போ காய்ச்செடிக்கு போடும் போது தான் இதுக்கு கொடுக்கணுங்க.
காய் செடிக்கும் எரு மக்கி வாங்கி வச்சுருக்குறேங்க. அது மழை இப்போ வர்றதுனால சரி என்னான்னு பார்த்துன்னு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறேங்க. ஒரு வாரம் மழைன்னு சொல்லியிருக்கிறதுனால சரி பார்த்துட்டு எருவு போட்டுக்கலாம், போட்டு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதுனால ஒரு வாரம் கழித்து அடுத்த வாரம் போடலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி முதல் அறுவடைன்னு சனிக்கிழமை வீடியோ வருதுங்க, பாருங்கள். ஏன்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு அறுவடைங்க. கொத்தவரங்காவாக இருக்கட்டும், அப்புறம் முள்ளங்கி, கலர் முள்ளங்கி, ரெட் கலரில் ஒரு முள்ளங்கி அறுவடை பண்ணியிருக்குங்க. அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த முறை வந்து அறுவடை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை சனிக்கிழமையும் பாருங்கள். இது தாய்லாந்து கொய்யான்னு வாங்கி வச்ச செடிங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஒரே ஒரு கொய்யாவோட வாங்கிட்டு வந்து வச்ச செடிங்க. ஆனால் இப்போ பிஞ்சு போட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா 30 பிஞ்சுக்கு மேலே இருக்குதுங்க. அவ்வளோ காய் இருக்குதுங்க. ஆனால் இந்த ரகம் உண்மையிலே சூப்பரான ரகங்க. இது காய் பெருசாகி உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் இருங்க. அப்போ இது என்ன கலரில் இருக்குதுன்னு பார்க்கணுங்க. ஏன்னா அவங்க பிங்க் கலர் தாய்லாந்து கொய்யான்னு தான் கொடுத்தாங்க. இது கலர் என்ன கலரில் வருது அப்படின்றத பார்க்கணுங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு காய் இருக்கும்போது அதை பறிக்கும் போது பார்த்தீங்கன்னா கலர் வந்து அவ்வளோ இல்லைங்க. சரி, ஒரு வேளை நம்மளுதே இப்போ பிஞ்சு வச்சு அதில் வர்ற காய் வந்து இப்போ அறுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு அது நேச்சுரல் கலர் வந்துருங்க. அதனால் சரி இந்த காய் நம்ம பெருசாகி பார்த்து அதை கட் பண்ணி பார்க்கும்போது அந்த பிங்க் கலர் வருதா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு, இப்படி வரலைன்னா நர்சரிக்காரர்கிட்ட போய் கேட்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா பிங்க் கலர்னு சொல்லி ஏமாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கணுங்க. ஆனால் காய் நிறைய காய் பிடிக்குதுங்க, பரவாயில்ல. காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு வைக்கிது, நிறைய பிஞ்சு வச்சுருக்குது பாருங்கள். செடியும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் க்ரோத் ஆயிடுச்சுங்க. இது அதாவது ஒவ்வொரு செடி பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சோம்னா வளரவே வளராதுங்க. இது பார்த்தீங்கன்னா வச்ச உடனேருந்தே நல்லா தழைஞ்சி நல்லா சீக்கிரமே பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த வகையில் பார்த்தா அந்த ரகம் நல்ல ரகம்தாங்க. இது என்ன கொய்யா, பிங்க் கலர் கொய்யாவாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை கலர் கொய்யாவாக இருந்தாலும் சரி, காய் நல்லா வைக்கிது, நம்மளுக்கு அது போதும் அப்படின்ட்டு நினச்சிக்க வேண்டியதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பக்கெட்டில் வச்சுருக்குறேங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அப் பாட்டிலில் ஊசியில் ஹோல்ஸு போட்டிருக்குறேங்க, சொட்டு சொட்டாக ஒழுகுற மாதிரி. ஏன்னா நிறைய பிஞ்சு போட்டிருக்கிறதுனால அதுக்கு சத்து போதுமானது கிடைக்குமோ இல்லையோன்றதுனால அந்த ஈரப்பதம் லைட்டாக இருந்துகிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி வைக்கும் போது நம்மளுடைய செடி வளர்ச்சி உண்மையிலேயே ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு பாட்டில் வச்சுருக்கிறேங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் கொய்யாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 20 லிட்டர் பக்கெட்டில் தாங்க வச்சுருக்கேன். இது காய் வாங்கிட்டு வரும்போது சின்ன காயாக இருந்ததுங்க. இப்போ நல்லா பெரிய காயாக ஆகிருக்குது பாருங்கள். இது பிஞ்சு நிறைய வச்சிச்சுங்க. ஒரு 6 பிஞ்சு வச்சிச்சுங்க. 6 பிஞ்சுமே பார்த்திங்கன்னா ஓணம் எங்களுதுல கொஞ்சம் வருதுங்க. அதாவது உடக்காயின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா செடி மேலேயே படுத்து படுத்து கடிச்சு போடுதா என்னன்னு தெரியலிங்க. எல்லாமே கீழே கொட்டி போயிடுதுங்க. கடிச்சிடுதா என்ன, பூச்சி கடிக்கும் போது கடிச்சிடுதான்னு தெரியலிங்க. ஆனால் பார்த்தா கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருதுங்க. பிஞ்சு பூரா பார்த்திங்கன்னா கீழே விழுந்து கிடக்குதுங்க. இப்பயும் பார்த்திங்கன்னா இப்போ வச்ச பிஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா உதிர்ந்து போச்சுங்க. இப்போ இது ஒன்று தாங்க நிற்கிது. ஆனால் இதுவும் நிறைய பூ எடுத்ததுங்க. எடுத்து வீணாக உதிர்ந்து போச்சுங்க. இந்த பீட்ரூட் கொய்யாவில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா பூ உதிர்வு பிரச்சனை இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குங்க எனக்குமே. ஏன்னா ஓனா தடுக்குதா இல்லை உண்மையிலே பூ உளுந்து போயிடுதா அப்படின்றது தெரியலிங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த பீட்ரூட் கொய்யா வச்சுருந்து உங்களுக்கும் அந்த பூ உதிர்வு பிரச்சனை இருக்கா இல்லை நல்லா பூ வச்சு காய் ஆகுதா அப்படின்றத கமெண்ட்டு கொடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். புதன்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நல்லா கமெண்ட் கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த புதன்கிழமை கேட்ட வீடியோவில் கேட்ட கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா திரிதாங்க. மாதுளம்பழ பூவில் வந்து பார்த்திங்கன்னா நான் 3 பூ தான் கை வச்சுருக்கிறேங்க. அதனால் திரின்றது தாங்க கரெக்டான ஆன்சர். இது வந்து பார்த்திங்கன்னா யார் யார் முதல்ல சொல்லியிருக்கீங்க அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா சுதாமணியன், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அல்லி சுப்பிரமணியன், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பிரேம்லதாங்க. 3 பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோவிலையும் கேள்வி இருக்குதுங்க. அதனால் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. இது சப்போட்டா செடிங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு காயோடு வாங்கிட்டு வந்த செடிங்க. பரவாயில்லைங்க. இந்த ரகம் பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுக்குதுங்க. பூ எடுத்ததெல்லாம் அப்படியே காயாக மாறிடுதுங்க. இந்த சப்போட்டா செடி உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிங்க. ஏன்னா நான் ஏற்கனவே இன்னொரு செடி வச்சுருக்குறேங்க. பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் சப்போட்டா செடி. அது பார்த்திங்கன்னா வெறும் பூ மட்டுமே தாங்க வைக்கிது, காயாக ஆகிறதில்ல. ஆனால் இது பார்த்திங்கன்னா எடுக்கிற பூ எல்லாமே காயாக மாறிடுதுங்க. அதனால் பரவாயில்லைங்க. இதிலே பார்த்திங்கன்னா எதுக்கு இந்த 2 செடி நான் பக்கம் பக்கமே வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு வேளை மகரம் சேர்க்கை நடக்கும் போதாவது அது காயாக மாறுமா அப்படின்றதுக்கு வேண்டிதாங்க பக்கம் பக்கம் வச்சுருக்கேன் 2 செடியுமே. ஆனால் அந்த ரகம் பார்த்திங்கன்னா பூ மட்டும்தான் எடுக்குதுங்க, காயாக மாறவே மாட்டேங்குதுங்க. அதனுடைய ரகமே அப்படியா என்னான்றது தெரியலைங்க. அதனால தான் நான் இன்னொரு செடி சப்போட்டா செடி வாங்கிட்டு வந்து வச்சதுக்கு காரணமே அது காயாக மாற மாட்டேங்குதுன்றதுனால தான் இன்னொரு செடி வாங்கிட்டு வந்து வச்சேன். இது பார்த்திங்கன்னா நல்லா காயாகுதுங்க. அதாவது பூ எடுத்தால் போதுங்க, உடனே காயாயிடுதுங்க. உதிர்வு பிரச்சனைலாம் இல்லைங்க இதில்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வாங்கி வைக்கிற ரகத்தில் தாங்க பிரச்சனை இருக்குது. நம்ம வளர்த்துறதுல பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம வாங்கி வைக்கிற செடியில் வந்து பார்த்திங்கன்னா பூ உதிர்வு பிரச்சனை, பூவே வைக்க மாட்டேன்து, இல்லை காயாக மாற மாட்டேன்து. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதனுடைய ரகமே அப்படின்றது தாங்க நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த சப்போட்டா செடி பார்த்திங்கன்னா நான் இதோட 3வது செடி சப்போட்டா செடி அட்டன் பண்ணுறதுங்க. ஏற்கனவே நிலத்துல வச்சு பார்த்தேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பூ மட்டுமே எடுத்துச்சுங்க, சரியாக காயவே ஆகலை. இது ரெண்டாவது செடியும் அதே மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ இது 3வது செடி வாங்கி வச்சு தாங்க இந்த மாதிரி காய் எனக்கு ஆகுது. அதனால ரகமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும் போலக்குதுங்க. சப்போட்டா செடியை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா நான் அப்படி தாங்க சொல்லுவேன். ரகமே அப்படி வரும் போலக்குதுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுக்கிறத பூரா உங்களுக்கு காயாக மாறிடுதுங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிற சப்போட்டா செடி பார்த்திங்கன்னா அது காயவே ஆகிறது இல்லைங்க. வெறும் பூ மட்டும்தாங்க நல்லா பூ எடுக்குதுங்க. ஆனால் பூ காயாக ஆகிறதே கிடையாதுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா பூவும் எடுக்குது, நிறைய காயும் வைக்குதுங்க. அதனால் இந்த சப்போட்டா செடி என்னுடைய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி வாங்கி வச்சேங்க. பரவாயில்லைங்க, இந்த ஒரு செடியாவது நல்லா காய் கொடுக்குது. வாங்க அடுத்து வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு பார்க்கலாம். ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக பூ வச்சுருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா வாங்கி வைக்கும் போது நம்மளுக்கு 2 காயை 2 பிஞ்சாட வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் நல்ல பெரிய காயாகி நான் கட் பண்ணேங்க காயை. நான் அந்த 2 காயை பார்த்திங்கன்னா 1/2 கிலோ வர அளவுக்கு நல்லா பெரிய காயாக மாறிச்சுங்க. அதுக்கப்புறம் இலையெல்லாம் இப்போ கொட்டி போய் இப்போ மறுபடியும் பூ எடுத்துருக்குதுங்க. பார்க்கலாம் இந்த பூ உதிர்வில் பார்த்திங்கன்னா மறுபடியும் காய் ஆகுதா இல்லை இதுவும் உதிர்ந்து போயிடுதா என்னான்னு பார்க்கணுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பூ எடுத்துகிட்டே இருக்கிறத தவிர காயாக மாற மாட்டேங்குதுங்க. பூ உதிர்வு பிரச்சனை மறுபடியும் இதுக்கு இருக்கான்றதை இந்த விட்டு பார்த்தா தாங்க தெரியும். ஏன்னா இது கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கணுங்க. கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா காய் வைக்கிது, நல்லா பூ எடுக்குதுங்க. பார்க்கணுங்க இந்த ஸ்டார் ஃப்ரூட்டும் இப்போ காயாக மறுபடியும் மாறுதா இல்லை அது 2 காயாடே அவ்வளோதானான்றதை பார்க்கணுங்க. இது இருக்கிற பூ காயாக மாறுச்சுன்னா பரவாயில்லைங்க, வாங்கி வச்சதுக்கு நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்குங்க. இதுக்கு முன்னே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார் ஃப்ரூட் செடி வாங்கி வச்சுருந்தேங்க. அது மாதிரி காய் எந்த செடியும் வைக்காதுங்க. அவ்வளோ காய் வச்சுச்சுங்க. அது தானாகவே பட்டு போயிடுச்சுங்க. ஸ்டார் ஃப்ரூட் செடியை பொறுத்த வரைக்கும் கட் பண்ணி விடக்கூடாதுங்களாம். நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. அது என்னென்னா பட்டு போயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா நவாப்பழங்க. பாருங்கள் பெரிய மரம் மாதிரியே ஆயிடுச்சுங்க. எனக்கு இந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் இப்போ நான் இதை அழகு செடியாக மாற்றிட்டேங்க.
ட்ராகன் ஃப்ரூட் எப்படி பூ மட்டுமே வச்சுட்டு காய் ஆகலைன்னு எடுத்துட்டனோ, இதுக்கும் வீட்டில் போட்டி போயிட்டு தாங்க இருக்குது. எடுத்துடலாம் எடுத்துடலான்றாங்க. நான் தான் இருக்கட்டும் இருக்கட்டும்னு வச்சு வளர்த்திட்டு வரேங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திட்டோம், எப்படி காய் வைக்காதே போயிடும்னு சொல்லி பார்க்கலான்ட்டு பார்க்குறேங்க. இப்போ தான் கொஞ்சம் இலைக்கு இலைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திட்டு கட்டுதுங்க. அது பூ திட்டா இல்லை வெத்து திட்டா அப்படின்றத போக போதாங்க பார்க்கணும். ஏன்னா ரெண்டு செடியுமே பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வளருதுங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சிங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லிக்விடும் கொடுக்கறது இல்லைங்க, ஆட்டெருவும் போடலைங்க. வெறும் களைச்செடி மட்டும்தாங்க இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அந்த களைச்செடிக்கே இது இந்த அளவுக்கு வளருது பாருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண் கூட கொஞ்சம் கம்மி தாங்க போட்டு வச்சுக்கேன். பூரா களைச்செடி தான் போட்டு போட்டு ரப்பி வச்சுருக்குறேங்க. அவ்வளோ ஒரு சத்து இதுக்கு அந்த களைச்செடியிலே கிடைக்கிது பாருங்க. மேலே பூரா பார்த்தீங்கன்னா களைச்செடி தாங்க போட்டு நான் தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மண்ணே கம்மி தாங்க. இருந்தாலுமே இது நல்ல வளர்ச்சிங்க. ரெண்டு மரமும் பார்த்தீங்கன்னா பீச்சு பழம்னு ஒன்று வாங்கி வச்சேங்க ஆன்லைனில். அது என்ன செடின்னு காய் வைக்கும் போது தாங்க தெரியும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சமமாக வளர்ந்து நிற்கிது பாருங்க. அதாவது என்னுடைய மாடிக்கு வரவேற்பு மாதிரிங்க இது ரெண்டும் நிற்கிதுங்க. மாடி ஏறும் போதெல்லாம் வரவேற்கிறதுக்கு ஆளுங்க நிற்கிற மாதிரி இந்த ரெண்டு செடியும் என்னை வரவேற்கிற மாதிரி நான் நினச்சிக்கிறதுங்க. எனக்கு இந்த ரெண்டு செடியுமே அவ்வளோ ஒரு ஃபேவரட்டுங்க. நான் வந்து எப்படின்னா இது ஒரு அழகு செடியாகவே நான் வளர்த்திட்டு வரேங்க. அந்த மாதிரி சொல்லிக்கலாம். வேறு என்னங்க பண்ணுறது? பூ எடுக்கலைன்னா நம்ம இன்னும் பண்ணுறதுக்கு இல்லை. இது நாட்டு ரகமாக அமைஞ்சிருச்சா இல்லை விதை போட்டு ஆன்லைனில் வந்ததா என்னான்றது தெரியலைங்க. ரெண்டு செடியுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தான். காய் வைக்கும் போது தாங்க இது என்ன காய் வைக்கிதுன்றது என்னால் கண்டுபிடிக்க முடியும். பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி பார்க்குறேங்க. இது வச்சு பார்த்தீங்கன்னா 4-5 வருஷமே ஆயிடுச்சுங்க. இது 6வது வருஷமே நடக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு இது நல்லா பெரிய சைஸ் மரங்க இது. இந்த வருஷமாவது பூ எடுக்குமான்னு வெயிட் பண்ணி பார்க்குறேங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முட்டை கரைச்சல் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிக்விட் தண்ணியும் ஊற்றிருக்கிறேன். ஆட்டு எருவு தாங்க போடலை, லிக்விட் தண்ணியும் முட்டை கரைச்சலும் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேங்க. இதெல்லாம் பூ எடுக்குமான்ட்டு. ஆனால் அப்பயுமே இது எடுக்கவே இல்லைங்க. நர்சரி கிட்டக்காரங்கிட்ட கேட்டேங்க, இந்த மாதிரி வாங்கி வச்சா பூ எடுக்குமாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்துக்குன்னு எடுக்குமா, அவசரப்பட்டு எடுத்துட வேண்டாம் செடியை, அவ்வளோ பெருசு வளர்த்திருக்கீங்க, எடுத்துட வேண்டாம், கண்டிப்பாக காய் வைக்கும், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து நர்சரியில் இவ்வளோ பெரிய செடி வாங்கணுன்னா 5000 6000 கொடுத்து வாங்கணுங்க, அவ்வளோ பெரிய செடி நீங்கள் வளர்த்திருக்கீங்க, எதுக்கு போய் வேஸ்ட்டாக அதை எடுக்கிறீங்க, இருக்கட்டும் இருங்க, கண்டிப்பாக காய் வைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால நானும் வந்து எடுக்கலைங்க, அப்படியே வச்சுருக்கேன். கேள்வி நேரங்க. கொத்து லெமன் எத்தனை காய் இருக்குதுன்னு நான் சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான விடிய சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து சொல்லுவேன். பாய்.